அதிகாலை நேரம். பனிப்பொழியும் அந்த பசுமை கிராமம் இன்னும் சற்று தூங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் சில சின்ன காலடி சத்தங்கள் மண்ணை தொட்டுக் கொண்டிருந்தன. ஹரி, அரவிந்த் மற்றும் அவர்கள் நண்பர்கள் தோட்டத்தில் நடந்து கொண்டு ஒரு சிறிய பேனரை கட்டிக் கொண்டிருந்தார்கள். இதுதான் நம்ம குழுவின் பெயர், விதைக்காலம் என்றார் ஹரி. அதற்குள் கார்த்தி வந்தார். கையில் ஒரு சிறிய மூடிய கட்டு. இதிலேதான் நம்ம பாட்டி காலத்து வெள்ளரிக்காய் விதை இருக்கு. இதுக்கு ஒரு புது வாழ்க்கை கொடுக்கணும். பசுமை போட்டிக்கான நாள் வந்துவிட்டது. பள்ளி வளாகத்தில் பெரிய மேடையும் போட்டிக்காக வந்த பசுமை குழுக்களும் ஒரு சேரிருந்தனர். அனைத்து குழுக்களும் தங்கள் வளர்த்த தாவரங்களை விளக்கினர். ஒரே விதை என்றால் ஒரே எண்ணம், இயற்கையை நேசிக்க வேண்டும். ஹரிக்கும் அரவிந்துக்கும் ஒரு 10 நிமிட பேச்சு நேரம். அவர்கள் பேசத் தொடங்கினார்கள். எங்கள் கிராமத்தின் சுவாசம் இந்த மண். நாங்கள் இதோ ஒரு சிறிய கையால் தொடுவோம். ஆனால் அதில் பெரிய எதிர்காலம் இருக்கிறது. அவர்கள் பேச்சின் போது சிலர் கதறும் அளவுக்கு நெகிழ்ந்தனர். இந்த வெள்ளரிக்காய் தாவரம் நம் நண்பர் கார்த்தி அண்ணா எடுத்துக்கொண்டு வந்தது. இது அவரது பாட்டி வளர்த்த விதை. மேடையில் கார்த்தி அழைக்கப்பட்டார். அவர் மெல்ல நடந்தார். அந்த மேடையில நின்று கூறினார், நான் நம்ம பாட்டியின் நினைவாக இங்கே வந்திருக்கேன். அவரால தான் எனக்கு இந்த மண்ணை நேசிக்க கற்றுக்கிட்டேன். இந்த மண் அடுக்கிறதுக்கு தாய்ப்போல். அதனால தான் இந்த குழந்தைகள் இப்படி நன்றாக வளர்ந்திருக்கிறாங்க. அவர் பேசும்போது மேடையின் பின்னால் ஒரு சிறிய சிறுவர், சின்ன ஹரி, ஒரு சிறிய வெள்ளரிக்காயை காட்டினான். இது முதன் முதலில் இங்கே வளர்ந்தது. இது ஒரு ஆரம்பம். மேடை முழுக்க கைதட்டல். அதற்கு பிறகு திடீரென்று பரிசு வழங்கப்பட்டது. சிறந்த பசுமை குழுவுக்கான பரிசு விதைக்காலம் குழு. அந்த பரிசை பெற்ற குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் விழிக்கத் தொடங்கினர். ஆனந்தி கூட்டத்தில் அருகில் இருந்தாள். அவள் முகத்தில் பெருமிதம் கலந்த சந்தோஷம். இரவு நேரத்தில் வீடு திரும்பும்போது கார்த்தி சிறிய பழைய ஒரு பட்டய பைப்பை எடுத்தார். அதில் இருந்தது பாட்டியின் எழுத்து. நீ மண்ணை நேசிக்கிறதுனால்தான் நீ வாழுறே. அந்த வார்த்தைகள் கார்த்தியின் உள்ளத்தில் நிதானமாய் கலந்து கொண்டது. தோட்டம் வளர்ந்தது. குழந்தைகள் வளர்ந்தனர். பசுமை மட்டுமில்ல, நம் உள்ளமும் பூத்தது. தொடரும். இது போன்ற பசுமை, நட்பு, மனம் நெகிழ ஸ்டோரிஸ் இன்னும் நிறைய வரும். நம்ம YouTube சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. சந்தோஷமான நாளாகட்டும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.